அன்பு நேயர்களே, மீண்டும் ஒரு மாலை சந்திப்பு. இது கொஞ்சம் பெண்டிங் போன செய்தி என்றாலும் இது தற்பொழுது இந்த செய்தி ஒரு வாரமாக இலங்கையில் அலைமோதி கொண்டிருக்கின்றது. I M F இன் ஒரு வார்னிங், எச்சரிக்கை என்று கூட நாங்கள் சொல்லலாம். அடுத்த இலங்கையின் அடுத்த கட்ட பய என்னது பண பயணத்தை, மணி ஜேர்னியை ஆரம்பிப்பதென்றால் I M F இன் கடன் வழங்கப்பட வேண்டும் இல்லையா? தேர்தலுக்காக, இந்த லோக்கல் பாடி தேர்தலுக்காக I M F I சமாளித்தார் ஜனாதிபதி. அதாவது I M F இன் நெருக்கடி அதிகரித்தது. அந்த நெருக்கடியை சமாளிப்பதற்காக தேர்தலை காரணம் காட்டி அவர்கள் இதை இழுத்தடித்தார்கள். இப்பொழுது இந்த ஒரு வாரமாக இந்த விடயம் இலங்கைக்கு தலை தூக்கி இருக்கின்றது. இது கொஞ்சம் வெளிவராத செய்திகளாகவும் இருக்கின்றது. இலங்கையில் மின் கட்டணத்தை அதிகரிக்கும் வரை சர்வதேச நாணய நிதியத்தின் ஐந்தாம் தவணை கடன் கொடுப்பனவு வழங்கப்பட மாட்டாது என்று I M F அறிவித்து விட்டது. இது ஏற்கனவே கடந்த மாதம் I M F உங்களுக்கு வார்னிங் கொடுத்துச்சு. நீங்க உங்களோட லைட் பில்ல, சிபி பில்ல, மக்கள் நாங்களோட பாவனை பில்ல மின் கட்டணத்தை அதிகரிங்க, அதிகரிக்காத வரைக்கும் நாங்க உங்களுக்கு அடுத்த இந்த ஐந்தாம் கட்ட லோன் தர மாட்டோம். அதாவது இப்ப இந்த அரசாங்கம் வந்த பிற்பாடு சிஇபி நஷ்டத்துல போகுது. Not the point. C E B அதை நாங்க பின்னுக்கு சொல்ல போகின்றோம் எந்த வகையில. உற்பத்தி செலவை ஈடுகட்டும் வகையிலான மின் கட்டண அதிகரிப்பு குறித்து சர்வதேச நாணய நிதியம் பல தடவைகள் அரசாங்கத்திடம் வலியுறுத்தியுள்ளது. அரசாங்கமும் அதனை ஏற்றுக்கொண்டிருந்தது. கடந்த ஏப்ரல் மாதத்துக்குள்ளாக மின் கட்டண அதிகரிப்புக்கு திகதி குறிக்கப்பட்டிருந்தது. எனினும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலை முன்னிட்டு மின் கட்டண அதிகரிப்பை அரசாங்கம் பின் போட்டதன் காரணமாக சர்வதேச நாணய நிதியத்தின் ஐந்தாம் தவணை கடனை விடுவிப்பதில் தற்போது சிக்கல் ஏற்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜூன் மாதத்துக்குள்ளாக மின் கட்டண அதிகரிப்பிற்கான அறிவிப்பை வெளியிட அரசாங்கம் எதிர்பார்த்துள்ள நிலையில் அதன் பின்னரே சர்வதேச நாணய நிதியத்தின் கடன் தவணை விடுவிக்கப்படும் என்று மத்திய வங்கி, இலங்கையின் மத்திய வங்கி தெரிவிக்கின்றன. சர்வதேச நாணய நிதியத்தின் ஐந்தாம் தவணை கடன் தொகையாக முன்னூத்தி நாற்பத்தி நாலு மில்லியன் டாலர்ஸ் இலங்கைக்கு வழங்கப்பட உள்ளது. எதிர்வரும் ஜூலை மாதம் மின் கட்டணம் திருத்தம் செய்யப்படும் குறைந்தபட்ச அளவில் மின் கட்டணம் அதிகரிக்கப்படலாம் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஏற்கனவே தெரிவித்திருக்கின்றார் ஒரு சாதுரியமாக. ஆனால் ஐம்பது சதவீதம் அதிகரிக்குமாறு I M F அரசுக்கு அழுத்தம் கொடுத்து வருகிறது. அதாவது உங்களுடைய மின் கட்டணத்தை ஐம்பது வீதம் அதிகரிங்க. இப்ப ஒரு ஆயிரம் ரூபாய் பில் கட்டுற ஒருத்தர் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்டணும். எப்பா முடியுமா? நான் நினைக்கல, பார்ப்போம். வலுசக்தியின் பாதுகாப்பு தேசிய பாதுகாப்பின் பிரதான அம்சமாகும். வலுசக்தியின் சுவாதீன தன்மை இல்லையாயின் தேசிய பாதுகாப்பு பலவீனம் அடையும். இதனால் தான் மின்சார சபையை தனியார் மயப்படுத்துவதற்காக கடந்த காலங்களில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பை வெளிப்படுத்தினோம் என்கின்றது அரசாங்கம்.
நடைமுறையில் தனியார் தரப்பினருக்கு மின்சாரத்தை விற்பனை செய்ய முடியும். இருப்பினும் மின் விநியோக கட்டமைப்பின் தனியுரிமை இலங்கை மின்சார சபைக்கு உண்டு. யார் மின்சாரத்தை உற்பத்தி செய்தாலும் அதனை மின்சார சபைக்கு விற்பனை செய்ய வேண்டும். ஆகவே மின் கட்டமைப்பின் தனியுரிமை அரசிடமே இருக்க வேண்டும் என்று அரசாங்கம் தெரிவிக்கின்றது. அதாவது எங்க ஒரு நாங்க தனியாருக்கு கொடுத்தாலும் அது எங்கட தான் இருக்கணும், அரசாங்கம் தான் கொண்டுள்ள வச்சிருக்கணும். அரசு செல்வது ஒரு நியாயமான காரணமாக தான் நாங்க அதை பார்க்கலாம். இலங்கை மின்சார சபையை பராமரிப்பதற்கு தொடர்ந்து மக்களின் வரிப்பணத்தை வழங்க முடியாது. மின் உற்பத்திற்கான செலவுக்கு அமைய மின்சார சபை மின் பாவனையாளருக்கு மின்சாரத்தை விநியோகிக்க வேண்டும் என்பது எமது கொள்கையாகும். மின் உற்பத்தி செலவுக்கு அமைய மின் கட்டணம் தீர்மானிக்கப்பட வேண்டும் என்று சர்வதேச நாணயம் குறிப்பிட்டுள்ளது. எதிர்வரும் மூன்று வருடங்களுக்குள் மின் கட்டணத்தை மூன்றில் இரண்டு வீதத்தால் குறைக்க முடியும் என ஜனாதிபதி தெரிவிக்கின்றார். எப்ப வந்து எப்ப முடிக்கிற இது? இலங்கை மின்சார சபை அடுத்த வாரம் மின்சார கட்டணத்தை உயர்த்துவதற்கான யோசனையை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு சமர்ப்பிக்க உள்ளது. இந்த இது இந்த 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 இது இந்த சிங்கள இது ஒன்று போகுது இல்லையா, சிங்கள பெருநாள் உண்டு, இது என்னது வெசாக் தினங்கள். இந்த வெசாக் முடிஞ்ச உடனே இந்த மின்சார கட்டணத்தை உயர்த்த வேண்டும் என்று மின்சார சபைக்கு சபையும் விரும்பிட்டு ஆணைக்குழுவும் விரும்பிட்டு I M F கடன் வழங்கும் திட்டத்தில் உள்ள இலங்கை மின்சாரத்திற்கான செலவு பிரதிநிதித்துவ விலையை சமர்ப்பிக்குமாறும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளபடி மின் கட்டணத்தை முப்பத்தி முப்பத்தஞ்சு வீதமாக அதிகரிக்க முன்மொழியப்பட்டுள்ளது. அதாவது ஐம்பது வீதம் I M F சொன்னாலும் அரசாங்கம் ஒரு முப்பத்தஞ்சுல நிக்குது, பார்க்கலாம். I M F அடுத்த அடுத்த கடன் தவணையை விடுவிப்பதற்கு முன் மின்சார செலவினம் குறிப்பிடும் வகையில் மின் பட்டியலை தயாரிக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் அறுபத்தி ஒரு மில்லியன் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நூறு மில்லியன் நூத்தி நாற்பத்தி ஒரு மில்லியன் லாபம் ஈட்டிய இலங்கை மின்சார வாரியம் மீண்டும் நஷ்டத்தை சந்திக்க தொடங்கியுள்ளது. இப்ப பாருங்க, இந்த ஆட்சியை ரணிலிடமிருந்து எடுக்கும் வரைக்கும் ரணில் ஆட்சியில ஒரு லாபத்தை ஈட்டிருக்குது. என்ன அதை நாங்கள் பார்ப்போம். அதுக்காக ரணில் வரக்கூடாது, அதை மீண்டும் மீண்டும் சொல்றோம். ரணில் வாரத்துக்காக அல்ல, ரணில் ஆட்சியிலே அதே பொடிதான் இருந்திருக்குது. அதே சிபி சேர்மனும் மாற்றம் இல்லாம இருந்திருக்கிறாங்கன்னு சொன்னால், இவங்க வந்த பிற்பாடு நஷ்ட ஈடு என்று சொன்னால் இதை யாரை போய் சொல்ற, அதையும் மக்கள் சிந்திச்சு கொள்ளுங்க. வெளியுறவு தலையீட்டை காரணம் காட்டி சிபி தலைவர் திலக் சியம்பலாபிட்டிய நேற்று முன்தினம் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். செலவு பிரதிபலிப்பு மின்சார கட்டண முறை நிறுவப்படும் வரை I M F கடன் தவணை செப்பராது.
அதாவது அவங்க சரியான முறையில செயல்படாத வரை ஐஎம் கடன் தவணை பெறப்படாது. அதன்படி இருபத்தி ஐந்து வீதம் டு முப்பத்தி ஐந்து வீதம் வரை மின்சார கட்டண உயர்வு பரிசீலிக்கப்படுகின்றது. அதாவது முப்பத்தி அஞ்சிலிருந்து முப்பத்தஞ்சு வரையும் அவங்க அதை ப்ரிப்பேர் பண்ணி பாக்குறாங்க, எந்த அளவுக்கு மக்கள் தாக்கு பிடிப்பாங்களாண்டு. தேசிய மக்கள் சக்தியின் எரிசக்தி கொள்கையை அறிமுகப்படுத்தும் நிகழ்வில் உரையாற்றிய சிஇபி தலைவர் டாக்டர் திலக் சியம்பலாபிட்டிய உலகிலேயே அதிக மின்சார கட்டணங்களை வசூலிக்கும் நாடுகளில் இலங்கையும் ஒன்று என்று கூறினார். ஆக கூட இந்த மின்சார வசூலிப்பு, மின் கட்டண பாவனையாளர் வசூலிப்பு உலக பட்டியலில் நம்ம நாடு முதலிடம் அதுக்குள்ள அடங்குது. இந்த ஆண்டில் இரண்டாவது மின் கட்டண திருத்தம் குறித்த யோசனைகள் இலங்கை மின்சார சபையினால் எதிர்வரும் வாரத்தில் வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது என்று பயன்பாடுகள் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு ஏற்கனவே சொல்லி இருக்குது. இந்த வெசாக் இந்த வெசாக் கொண்டாட்டம் முடிஞ்ச உடனே மின்சார கூத்து தான் நாட்டுக்குள்ள பெரிய ஒரு விடயமாக தலை தூக்க போகும். நாங்க இதை முன்கூட்டியே மக்களுக்கு தந்துட்டோம். மின்சார கட்டண திருத்தம் குறித்த முன்மொழிவுகள் ஆணைக்குழுவிற்கு கிடைக்கப்பட்டதன் பின்னர் அவற்றை ஆய்வு செய்து மூன்று தொடக்கம் ஆறு வார காலத்துக்குள் ஆணைக்குழுவின் தீர்மானம் வெளியிடப்படும் என ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அப்ப அடுத்த வாரம் அவங்க ஒரு பத்தொன்பதாம் தேதி வாக்குல கொடுத்தாலும் கூட எப்படியும் இந்த மாசத்துக்குள்ள அடுத்த ஜூன் மாசத்துக்கு வந்துருமா என்பது ஒரு கேள்விக்குறி. அந்த ஜூன் மாத நடுப்பகுதியில பாஸ் பண்ணக்கூடிய அரிய வாய்ப்பு இருக்கு. அப்படியானால் ஜூலையில அமுலுக்கு வர வாய்ப்பு இருக்குது, பார்க்கலாம். சர்வதேச நாணய நிதியத்தினால் மின் கட்டணங்களை திருத்துமாறு அரசாங்கத்திடம் பல கோரி பலதரம் கோரிக்கை விடுத்துள்ளது. இந்த நிலையில் அரசாங்கம் மின் கட்டணங்களை மாற்றம் செய்வதாக தெரிவித்தது, ஆனால் செய்யல. இதுவரையில் மின் கட்டண திருத்தம் தொடர்பில் இலங்கை மின்சார சபை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவுக்கு எவ்வித முன்மொழிவுகளையும் வழங்கப்படவில்லை. அது வேறு விடயம். கடந்த ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி மின் கட்டணங்கள் சுமார் இருபது வீதம் குறைக்கப்பட வேண்டும் என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு பரிந்துரை செய்திருந்தது. இந்த இந்த ஆண்டுக்கு இந்த ஆண்டில் மேற்கொள்ளப்பட்ட முதல் மின் கட்டண திருத்தம் என்பது குறிப்பிடத்தக்கது. மின்சார சபைக்கு திரைசேரியால் தொடர்ந்து நிதி விடுவிக்க முடியாது. ஏப்ரல் மாதம் இறக்குமதி செய்யப்பட்ட எரிபொருளுக்கான செலவு மற்றும் வரி உள்ளிட்ட காரணிகளை அடிப்படையாக கொண்டு மே மாதத்துக்கான எரிபொருள் எரிபொருள் விலை நிர்ணயிக்கப்பட்ட எதிர்பார்ப்புக்கு அமைவாகவே மின் கட்டணம் தீர்மானிக்கப்படுகிறது. வருடத்தில் இரண்டு முறை மின் கட்டணம் திருத்தம் செய்யப்படுகிறது. கடந்த ஜனவரி மாதம் மின் கட்டணம் குறைக்கப்பட்டது. இப்ப ஜூலையில செய்ய போறாங்கன்னா டிசம்பருக்குள்ள ஒன்று பண்ணணும். சட்டத்தின் பிரகாரம் எதிர்வரும் ஜூலை மாதம் மின் கட்டணம் திருத்தம் செய்யப்படும். அந்த வாராங்க ஒரு வருடத்துல இரண்டு தடவை செய்யணும் இல்லையா? அப்ப ஜூனுக்கு பண்ண போறாங்க. குறைந்தபட்ச அளவில் மின் கட்டணம் அதிகரிக்கப்படலாம். கடந்த ஜனவரி மாதம் மின் கட்டணம் இருபது சதவீதத்தால் குறைக்கப்பட்டது. அதிகளவான சதவீதத்தால் மின் கட்டணம் அதிகப்பட அதிகரிக்கப்பட மாட்ட அரசு தரப்பு சொல்றாங்க. ஆனா ஐஎம் ஐம்பது வீதம் செய்யுங்க செய்யுங்கன்னு அது சொல்லு வார்னிங் பண்ணுது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதத்தில் மின்சார கட்டண திருத்தத்தின் போது, இந்த வருட ஜூன் மாதத்தில் மின்சார கட்டண திருத்தத்தின் போது கட்டண அதிகரிப்பு மேற்கொள்ளப்படுவ ஜனாதிபதினு சொல்லிட்டாங்க. அப்ப ஆக நாங்க மின் கட்டண திருத்தம் ஜனாதிபதி ஒப்புக்கொண்டார். சர்வதேச நாணய நிதியத்தின் பரிந்துரைகளுடன் இணைந்து இந்த செலவு மின்சார சபை மின்சார விலை நிர்ணயம் மேற்கொள்ளப்படுவதை பள்ளப்படுவதை மேற்கொள்ளப்படுவதை அவர் வலியுறுத்தியுள்ளார். தொடர்ந்தும் திரைசேரி இலங்கை மின்சார சபைக்கு காலவரை இந்த மானியம் வழங்க முடியாது. எனவே உண்மையான உற்பத்தி செலவுகளின் அடிப்படையில் மின்சார விலை நிர்ணயம் செய்யப்பட வேண்டும் என்று ஜனாதிபதியும் சொல்லிட்டாங்க. அப்ப நீங்க தேர்தல் காலங்களில் சொன்னீங்க நாங்க குறைப்போம் குறைப்போம் என்று, அது பொய்யா? இலங்கை மின்சார சபை இருநூத்தி இருபது மில்லியன் மரபு கடன் சுமையை கொண்டுள்ளது. அது இப்போது மறுசீரமைக்கப்பட்டுள்ளது என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இந்த கடனில் ஒரு பகுதியே கட்டண மறுசீரமைப்பில் சிறிது அதிகரிப்பை ஏற்படுத்தும். எனினும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் இருந்த சதவீதங்களை விட குறைவாக இருக்கும் என்று ஜனாதிபதி உறுதியளித்துள்ளார். ஆனால் சலிக்காமல் பொய்களை சமூக தளவளங்களில் பரப்பு பரப்புகின்றார்கள். I M F தொடர்பில் ரணில் பரப்பு பரபரப்பு தகவல் சொல்லுகிறார். இலங்கைக்கு மீண்டும் நெருக்கடி, சர்வதேச நாணய நிதியம் இலங்கையை விட்டு வெளியேறும் அபாயம் உள்ளதாக ரணில் எச்சரிக்கை சொல்லி ஒரு பயம் காட்டுகின்றார். இரண்டால் அவங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள இல்லாட்டி, அதாவது இப்ப இலங்கை, நான் உங்களுக்கு ஏற்கனவே ஊடகத்தை சொல்லிக்கணும் இல்லையா, இலங்கட நிதி நிர்வாகம் புல் முழு முற்று முழுதாக I M F கட்டுப்பாடுலாம் இருக்குது. அதாவது இந்த மத்திய அந்த சென்ட்ரல் பேங்க் இருக்கு இல்லையா, சென்ட்ரல் பேங்க்ல அவங்களோட யூனிட் ஒன்று இருக்குது. இது மக்களுக்கு ஒருத்தர் சொல்றாங்கல்ல, I M F அவங்க வெளியிருந்துக்கிட்டு சும்மா வாயை பார்த்துக்கு இருக்குல்ல, டீ குடிச்சுக்கிட்டு பஜ்ஜி சாப்பிட்டுக்கு இருக்குல்ல, அவங்க சென்ட்ரல் பேங்குக்குள்ள ஒரு யூனிட்டை போட்டுவிட்டு உட்கார்ந்து பார்த்து கொண்டிருக்கிறாங்க எங்கெங்க எது நடக்குது, எதை எதை பண்ணலாம்னு. அப்ப I M F அத்தனை திட்டங்களும் மக்களை வரிச்சுமை. அது அடுத்த கட்டம் என்ன, நீர், நம்முடைய நீர் பில், வாட்டர் பில் ஏத்தலாம். அடுத்த கட்டம் வாட்டர் பில்லை கை வைப்பாங்க. அப்ப ஆக I M F அத்தனை கண்ட்ரோலும் மக்களுக்கு என்ன, இதை நான் சொல்லியிருக்கிறேன், இதை ஊடறுப்புல பல முறை சொல்லுகிறேன். I M F திட்டம் என்ன, அத்தனை வரிகளையும் மக்கள்கிட்ட கொண்டு சுமத்துறதான். வருமானம் இல்ல, செலவு கூடுது, மக்கள்கிட்ட கொண்டு நீங்க வரியை கொண்டு நிறுத்தினீங்கன்றால் மேலே மேலே தலையில கட்டினால் மக்கள் போராட்டம் பிடிக்கலாம் இல்லையா? இதை கொண்டுதான் டிசம்பர்ல நாங்க ஆளப்போறோம், நாங்க ஜனாதிபதி, ரணில் ஜனாதிபதி, சஜித் ஜனாதிபதி என்று கனவு காண்டாங்கல்ல. இந்த அரசாங்கம் இதை செய்யணும். நாங்க அடுத்த கட்டத்துக்கு வரப்போறோம். அதெல்லாம் அரசாங்கம் தங்களை சரியாக நிலைநிறுத்தி தங்களை சுய பரிசீலனை செய்யவில்லை என்றால் டிசம்பருக்குள் பெரிய மாற்றம் இருக்கு. இதை நாம் ஒரு எதிர்கூறலாக சொல்லுவோமா? பார்ப்போம். மின்சார கட்டண மறுசீரமைப்பு தொடர்பாக அறிவித்தலை மார்ச் முப்பத்தி தோறாம் தேதிக்கு நிறைவு செய்யுமாறு I M F அரசாங்கத்துக்கு அறிவித்திருந்தாலும் அந்த திட்டத்தை செயல்படுத்த தறியமை தவறியமை சிக்கலாக மாறியுள்ளது. I M F கொண்டலண்டா நம்ம நம்ம ஊர் மாதிரி இல்லை, நாளைக்கு வாரன் இப்ப வாரன் பாக்குறேன் கதை இல்லை. அவங்களுக்கு டைமுக்கு வேலைக்கு கூறியத்தை செய்யணும். ஏற்கனவே அவங்க மார்ச் முப்பத்தொன்னுக்குள்ள செஞ்சு ஏப்ரலும் கடந்து மேயும் போகும் நீங்க செய்யலைன்னா அவங்க வெளியாயிருவாங்க. எங்க ரூல்ஸுக்குள்ள நீங்க இல்லைன்னா நாங்க அதை விட்டு வெளியாகும் இல்லை. இதைத்தான் ரணில் பயங்காட்டி பயங்காட்டி கொண்டிருக்கிறார்.
சரி, நீட்டிக்கப்பட்ட கடன் வசதியின் கீழ் ஐந்தாவது தவணையான முன்னூத்தி நாற்பத்தி நாலு மில்லியன் டாலர் ஏப்ரல் முதல் இரண்டு வாரங்களில் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. எனினும் I M F சமர்ப்பித்த திட்டங்களை செயல்படுத்த தொடர்ந்து தாமதம் ஏற்படுத்துவதால் அந்த தொகையை வழங்குவதை மேலும் தாமதப்படுத்தி வருகின்றது. இப்ப I M F I M F கடந்த முன்னூத்தி நாற்பது மில்லியன் கிடைக்கல என்றால் இங்க இருக்கிற டாலர் இருப்பு குறையும், எரிபொருள் தட்டுப்பாடு வரும், மீண்டும் ஒரு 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 போலின் யுகத்தை வரும். இதைத்தான் நான் சொல்லியிருந்தேன். எப்படி இந்த ரணில ஆசை என்ன, இந்த மாதிரி ஒரு நெருக்கடி ஒண்ணு வந்தால் மீண்டும் மீண்டும் இலங்கைக்குள்ள ஒரு வரிசை யுகம் வரும், அப்ப நம்மள டில்வின் சில்வா ஆட்சி கூப்பிடுவாரு. இதைத்தான் இவங்க அணி குஞ்சு பார்த்து கொண்டிருக்கு. நரியார புத்தி என்ன, நரிக்கு புத்தி எப்ப அப்படித்தானே, தன்னை கூப்பிடுவாங்க. ஐஎம்எஃப் ஐஎம்எஃப் நாட்டை விட்டு, அதாவது சென்ட்ரல் பேங்கை விட்டு கலம்பு மண்ணில், அதாவது க-, கலம்பு மண்ணில் இருக்கிற மத்திய வங்கியில் இருக்கிற யூனிட்டில், அதாவது வந்து அங்க ஒரு யூனி ஒரு யூனிட் ஒன்று மூன்றாம் மாடியிலே இயங்குது ஃபுல்லாக. ஐஎம்எஃப் யூனிட் ஒன்று ஃபுல்லா இயங்குது. அது எல்லாம் வெள்ளக்காரங்க, இவங்க போய் கையடிக்கிறல்ல, அது எல்லாம் பல நாட்டை சேர்ந்த மல்டிபிள் கண்ட்ரிஸ் பொடி. அது ஐஎம்எஃப் என்பது அமெரிக்கா மாத்திரமல்ல, எல்லா பொடியும் சேர்ந்து ஒரு யூனிட் இயங்குது. நான் நினைக்கிறேன் ஒரு ஒரு இருபது இருபத்தஞ்சு ஸ்டாஃப் இயங்குதுண்டு எங்க சென்ட்ரல் பேங்க்ல. அவங்களோட கட்டுப்பாட்டுக்கு நீங்க இல்லைன்னா விட்டு போட்டு ஓடிடுவான். ரூல்ஸ் ரெகுலேஷன் மீறும் இல்லையா, அப்ப அது ஓடிடும். மின்சார கட்டண மறுசீரமைப்பு தொடர்பாக இறுதி அறிக்கை இன்னும் சமர்ப்பிக்கப்படாததால் முன்னூத்தி நாற்பது மில்லியன் டாலர்களை பெறுவதற்கு I M F நிர்வாக குழுவிடம் ஒப்புதல் பெறுவதற்கு நேரம் எடுக்கும் என்றும் ரணில் சுட்டிக்காட்டியுள்ளார். அப்ப இவங்க சரியான முறையை செய்யலன்னு சொன்னாக்கா அவங்கள்ட்ட இன்னும் டைம் எடுக்கல. இவங்க இவங்க ரெடி இல்லையே, இவங்ககிட்ட என்ன இப்ப இந்த, இந்த பில்லு ப்ரிப்பேர் பண்ணல தானே, எதை எப்படி கூட்டலாம். அவன் ஐம்பது வீதம் சொன்னாலும் நீங்க ஒரு ஒரு இருபத்தஞ்சு முப்பது போறதுக்கு நீங்க ப்ரிப்பேர் பண்ணலையே, உங்களோட நிர்வாக சீர்கேடு இல்லையா. இதைத்தர நான் எப்ப சொன்னேன், இந்த அரசாங்கத்துக்கு ஒபிசஸ் இந்த நிர்வாக ரீதியாக ஒரு ஒத்துழைப்பும் கொடுக்குறாங்கல்ல. இந்த பிரச்சனைகள் காரணமாக World Bank, Asian Develop Bank நிதி ஒதுக்கீடு ஆபத்தில் உள்ளது என ரணில் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். பாருங்க, இந்த ஐஎம்எஃப் பிரச்சனை ஒன்று சரியாக தீர்க்கப்படவில்லை என்றால் உலக வங்கியும் ஆசிய அபிவிருத்தி வங்கியும் சிக்கல நிதி ஒதுக்காது. அப்ப அங்கிருந்து அப்ப இந்த நாட்டுக்குள்ள ஒரு நிதி நெருக்கடி நிலை ஒன்று வருவதற்கான சூழ்நிலை அதிகமாக இருக்கின்றது. இதை கொஞ்சம் பார்த்துக்கொள்ளுங்க. தொழிலாளர் அமைச்சரும் பொருளாதார மேம்பாட்டு பிரதி அமைச்சருமான அனில் ஜெயசுந்தர பெர்னாண்டோ சமீபத்தில் அரசாங்க தகவல் திணைக்களத்தில் ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றை நடத்தும் போது ஜூன் மாதத்துக்குள் மின்சார கட்டண விடயங்களில் உள்ள சில சிக்கல்கள் தீர்க்கப்பட்டு விட்டதாகவும் பொருத்தமான முறையில் முன்னேறுவது குறித்து பொருத்தமான முறையில் முன்னேறுவது குறித்து not the point சர்வதேச நாணய நிதியத்துக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக செய்தி. பாருங்க, I M F சொல்லுது எங்களுக்கு இன்னும் நீங்க ப்ரிப்பேர் பண்ணி லிஸ்டே கொடுக்கலண்டு, இவர் சொல்ல லிஸ்ட் கொடுத்தாண்டு, இவனால் எங்க போயானாலும் இந்த பொய்யே விதைக்கிறார்கள். மீடியா கான்பரன்ஸ்லயும் பொய் தான், மீட்டிங்லயும் பொய் தான். இவர்கள் பொய்யிலே பிறந்த பொய்யிலே பிறந்த பொய் பெருமான்கள் அத்தனை. அமைச்சர் பொய், ஜனாதிபதி பொய், பிரதமர் பொய், அத்தனையும் பொய் பொய்யா விடுறானுங்கள். மக்கள் நாங்க தான் பார்க்கணும்.
ஐஎம் ஐஎஃப்எம் உடனான பேச்சுவார்த்தைகள் தொடர்பில் மிக முக்கியமான உண்மைகளை அரசாங்கம் மறைத்திருக்கிறது. நோட்டப்பா என்ன பாருங்க பாத்தீங்களா? இவனில பொய்யெல்லாம் இங்கே சுட்டு காட்ட போறாங்க பாருங்க. ஐஎம்எஃப் சொல்றான் எங்கிட்ட என்ன ஐஎம்எஃப் பாருங்க, இலங்கை கேட்கிற ஐஎம்எஃப் பொய் சொல்ல வேண்டிய தேவை அவனுக்கு இல்லை. பொய்ய யாரு சொல்லணும்? ஆட்சிக்காரங்க தான் பொய்யை சொல்லணும். இவங்க தான் மூட்டை மூட்டையா டொன் கணக்குல ஏக்கர் கணக்குல பொய் பொய்யா கொண்டு விடுறீங்க. மக்களும் நாங்க இதை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஐஎஃப்எம் பேச்சுவார்த்தைகள் தொடர்பில் மிக முக்கிய உண்மைகளை அரசாங்கம் மறைத்திருக்கிறது. பாத்தீங்கன்னா ஒண்ணு வந்துட்டு மின்சார கட்டணம் அதிகரிக்கப்பட்டால் மாத்திரமே அடுத்த கட்ட கடன் தொகை வழங்கப்படும் என ஐஎஃப்எம் நிதியம் தெரிவித்துள்ளது. ஏன் அரசாங்கம் நாட்டு மக்களிடமிருந்து மறைத்தது என சஜித் அணியின் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா எம்பி கேட்டிருக்கிறார். யாரு இவர்? ஒரு பொருளாதார நிபுணர், யாருக்கும் தெரியும் இல்ல, டாக்டர் ஹர்ஷ டி சில்வா கேட்டுக்கிறார். அப்ப ஐஎம்எஃப் கிட்ட போட்ட ஒப்பந்தம் எல்லாம் அவங்க சொல்லப்பட்டதெல்லாம் மறைச்சிட்டாங்க, உண்மை வெளியாயிட்டு. இதை இப்ப சஜித் ராணியால உடைச்சிட்டாங்க. ஐஎம்எஃப் உடனான பேச்சுவார்த்தைகளில் முன்வைக்கப்படும் நிபந்தனைகளை அரசாங்கம் நாட்டு மக்களிடமிருந்து மறைக்கிறது. தற்போது பேச்சுவார்த்தைகள் இடம்பெறுவதாகவும் அடுத்த கட்ட கடன் தொகை விரைவில் கிடைக்கப்பெறும் என்று அரசாங்கம் சொல்றாங்க. என்னடா நீங்க மாறி மாறி மல்டிபிள் போய் சொல்றீங்க? அங்க அங்க சரியங்கிறீங்க, இப்ப பேச்சுவார்த்தைங்கிறீங்க. இப்ப என்ன இந்த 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 டுபாகூர் பொய்ய மக்கள் கொஞ்சம் பார்த்துக்கொள்ளுங்க. ஆனால் மின்சார கட்டணம் அதிகரிக்கப்பட்டால் மட்டுமே அடுத்த கட்ட நிதியை வழங்குவதாக ஐஎம்எஃப் முன்வைத்துள்ள நிபந்தனை தொடர்பில் அரசாங்கம் எதுவும் கூறவில்லை. இப்ப பாருங்க, அவங்களுடைய ஐஎம்எஃப் கண்டிஷன் எதுவுமே இவங்க சொல்லல. ஐஎம்எஃப் இன்னும் கொடுக்கவே இல்லை. நீங்க லிஸ்ட கொடுக்கணும், எத்தனை வீதம் சிபி பில் கூட்ட போறீங்க, மக்களுக்கு எத்தனை வீதத்தை கொடுக்க போறீங்கன்னு சொல்லலே. அவன் சொன்னான் ஐம்பது, ஒரு முப்பத்தஞ்சு கொடுத்தா அது இணங்கி கொள்ளுவான். அது பதினஞ்சு அங்க வார அந்த டூரிசம் வருது இல்லையா, இந்த மே ஜூன் ஜூலை எல்லாம் ஸ்ரீலங்கா புல் முற்று முழுதாக டூரிசம். அதை பத்தி நாங்க ஒரு தனி நேர்காணல் தருவோம். இந்த டூரிசம் இங்க வேறன்னா இந்த ரீகவர் பண்ணிக்கலாம். அப்புறம் முப்பத்தஞ்சு ஏற்றுக்கொள்ளக்கூடிய நாங்க கட்டையில அது வர விடயம். இலங்கட ஒரு நிதி நெருக்கடிக்கு மக்களும் ஒத்துழைப்பு வேணும் என்றால் இந்த முப்பத்தஞ்சு வீத இந்த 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 கட்டண உயர்வை நாங்க ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும். ஐஎம்எஃப் அடுத்த கட்ட தவணையாக அடுத்த கட்ட தவணை பணமாக முன்னூத்தி நாற்பத்தி நான்கு மில்லியன் அமெரிக்க டாலர்களை வழங்க உள்ளதால் செலவு மீட்பு விலையை மீட்டெடுப்பதை பொறுத்து அரசாங்கம் மின்சார கட்டணங்களை அதிகரிக்க வேண்டிய கட்டாய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றும் விதமாக தற்போதைய அரசாங்கம் இந்த ஆண்டு ஜனவரியில் மின்சார கட்டணங்களை இருபது சதவீதமாக குறைத்தது குறித்து ஐஎம்எஃப் தனது அதிரு அதிருப்தியை அப்போதே தெரிவித்திருந்தது. எனினும் நாங்கள் ஆஹ் தேர்தலுக்காக அந்த விலை நிர்ணயத்தை இருபது வீதம் குறைக்கவில்லை என்று அப்போதே அரசாங்கம் ஐஎம்எஃப் அறிவித்திருந்தது. ஐஎம்எஃப் விரிவாக்கப்பட்ட நிதி வசதியால் ஆதரிக்கப்படும் இலங்கையின் சீர்திருத்த திட்டத்தின் நான்காவது மதிப்பாய்வை முடிக்க பொருளாதார கொள்கைகள் குறித்த ஊழியர்கள் மட்ட ஒப்பந்தத்தை ஐஎம்எஃப்பும் இலங்கை அதிகாரிகளும் சமீபத்தில் எட்டியிருந்தனர்.
இந்த மறு ஆய்வு சர்வதேச நாணய நிதியத்தின் நிர்வாக குழுவால் அங்கீ-, அங்கீகரிக்கப்பட்டவுடன் இலங்கைக்கு சுமார் முன்னூத்தி நாற்பத்தி நாலு மில்லியன் அமெரிக்க டாலர் நிதியுதவி கிடைக்கும். இதன் மூலம் இந்த ஏற்பாட்டின் கீழ் வழங்கப்படும் மொத்த ச-, சர்வதேச நாணய நிதியத்தின் உதவி சுமார் ஒன்று தசம் ஏழு பில்லியன் அமெரிக்க டாலர்களாக இருக்கும் என்றும் போதுமான கடன் மறுசீரமைப்பு முன்னேற்றத்தை உறுதிப்படுத்துவதில் கவனம் செலுத்தும் என நிதி உத்தரவாத பகுப்பாய்வை நிறைவு செய்தல் என்று இலங்கைக்கான I M F தலைவர் இவான் பஹர்ஜியோ கூறிவிட்டார். மத்திய வங்கியின் அறிக்கைகளின்படி அந்நிய செலாவணி கொள்முதல்களை கருத்தில் கொண்டு மொத்த அதிகாரப்பூர்வ இருப்பு இந்த ஆண்டின் மார்ச் மாத இறுதியில் ஆறு தசம் ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர்களை எட்டியது. கணிசமான நிதி சீர்திருத்தங்களை பொது நிதிகளை வலுப்பெற்றுள்ளது என்றும் இலங்கை மறு கரு இலங்கையின் கடன் மறு சீரமைப்பு கிட்டத்தட்ட நிறைவடைந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். எதிர்வரும் ஜூலை மாதம் முதலாம் தேதி மின்சார கட்டணத்தை ஐம்பது சதவீதத்தால் அதிகரிப்பதற்கு இலங்கை மின்சார சபை கடும் அதிருப்தியை அரசாங்கத்துக்கு தெரிவித்திருந்தது. அது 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 அதாவது இந்த பொது பயன்பாட்டு குழுவும் சேர்ந்து ஆணைக்குழுவும் சேர்ந்து செய்திருந்தது. ஆனாலும் அரசாங்கம் அதை செஞ்சுதான் ஆக வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருந்தது. அரசாங்கத்துக்கு தற்போது ஒரு நிதி நெருக்கடி ஒன்று ஏற்படக்கூடிய நிலையும் இருக்குதான். ஏனெனில் இவர்கள் இந்த இந்த சிபி பில்லை அதிகரிக்கவில்லை என்றால் சற்று அரசாங்கத்தை கொண்டு செல்ல முடியாத நிலை கொண்டு உருவாகக்கூடிய நிலை இருக்கின்றது. ஆனாலும் கடந்த வாரம் அமைச்சர் பிமல் ரட்நாயக்காவிடம் இந்த பில் ஏற்றம் பற்றி ஊடகம் கேட்டபோது தனக்கு தெரியாது என்று சொல்லிவிட்டார். அரசாங்கத்தோட தோல்விக்கு இவை முழு ஒரு காரணம் தான். ஒரு பொறுப்பு வாய்ந்த அமைச்சர் பொறுப்பான பதில்களை கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாய தேவை ஒன்று இருக்கு இல்லையா? இப்படியான கட்டங்களை அவங்க தவறு தவறுகின்றார்கள். கடந்த லோக்கல் பாடி தேர்தலில் இவர்கள் இருபத்தி மூன்றரை லட்சம் வாக்குகள் குறைந்தது சம்பந்தமாக ஒரு மறுபரிசீலனை செய்யும் நாம ஒரு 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 நேர்காணல் கொடுத்திருந்தோம் இல்லையா? அடுத்த தினம் அவங்க கூடியிருக்கிறாங்க. பத்திரமுல்லையில டில்வின் சில்வா தலைமையில கூடியிருக்கிறாங்க. ஆறு காரணங்கள் கண்டறியப்பட்டிருக்கு. அதில் ஒன்று, எம்பிக்கள் அமைச்சர்கள் ஆஹ் தொண்டனுக்கு ஆன்சர் பண்ணுவதில்லை. அது ஒரு உண்மைதான். இப்ப களுத்துறை ப பகுதிகளில் வெற்றி கிட்டிய ஜிவிபியினர் இந்த முஸ்லீம் அமைப்புகளிடம் போய் நின்றுகிட்டு மந்திகிட்ட எல்லாம் வாக்கு பெற்றிருக்கிறாங்க. மந்திகிட்டு இப்போது அந்த அமைப்புகளின் பிரதிநிதிகள் யாராவது ஒரு அவசரமாக ஒரு தொலைபேசி தொடர்பை தொடர்பு கொண்டால் அந்த தொடர்புக்கு அவர்கள் பதில் அளிப்பதில்லை, ஆன்சர் பண்ணவில்லை என்ற என்ற குறைபாடு நாடு முழுவதும் இருக்கின்ற அது உண்மையும் தான். நானும் இந்த மீனவ அமைச்சர் சந்திரசேகரனுக்கு ஜனாதிபதி தேர்தல் முடிந்தவுடன் தோழரை பாலன் எடுத்தாரு, மரப்போ ரெண்டு எடுத்து பாலன் எடுக்கவே இல்லை. என்னமோ அவங்க நிலைப்பாடு அப்படி. இப்படித்தான் நாடு முழுவதும் எங்களோட நிலைமை இருக்குது. அது சில நிர்வாக ரீதியாக இவங்கள் சரியாக சில அணுகுமுறையை பிழையாக இருக்கிற செய்ய தெரியாம இருக்கின்றது என்பதும் குறையாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது.
எது அப்படியானாலும் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு இந்த ஆட்சிக்கு கிடைத்திருக்கின்றது. அனுர அவர்களின் ஒரு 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 கவர்ச்சி மூலமாக கிடைக்கப்பட்ட ஆட்சியை இவர்கள் தக்க வைத்துக் கொள்வார்களா என்ற பயம் இருக்கின்றது, எனக்கு இருக்குது. அது குறித்து நாம் நிறைய பேச வேண்டி இருக்கின்றது. எனவே ஒரு நிதி நெருக்கடி இருக்கின்றது. டூரிஸ்டுகள் நிறைய டூரிசம் வரும், ரீகவர் பண்ணி கொள்ளலாம். இந்த அதிகரிப்பு மக்கள் மத்தியில எந்த அளவு இந்த இந்த சிஇபி பில் முப்பத்தஞ்சு வீதம் ஐம்பது வீதம் இவங்க சொன்னாலும், I M F ஐம்பது வீதம் சொன்னாலும் ஒரு முப்பத்தி ஐந்து முப்பத்தி மூணு வீதம் இவர்கள் ஏற்றுவதற்கான ஒரு முடிவுக்கு அரசாங்கம் வந்திருக்கிறதாக நான் பார்க்கின்றேன். அந்த சிஇபி பில் ஏற்றம் பொதுமக்கள் மத்தியில் எவ்வளவு தாக்கம் செலுத்த போகுது என்பதை எனக்கு தெரியலை. ஆனால் இதை எதிர்கட்சிகள் இதை பொதுமக்களிடம் நல்ல முறையாக கொண்டு சென்றால் மிகப்பெரிய தாக்கம் செலுத்தும். இது ஒரு வாய்ப்பாகவும் எதிர்கட்சிகள் எடுக்கலாம். எனவே ஆட்சிக்கு ஒரு பின்னடைவாகத்தான் இந்த விலையேற்றத்தை நாங்கள் பார்க்கலாம். ஆட்சிக்கு இந்த ஆண்டில் இந்த மாதத்தில் இரண்டு விடயங்கள் அரங்க இருக்கிறது. ஒன்று இருபத்தி மூன்றரை லட்சம் வாக்கு குறைவு, இரண்டு இந்த சிபி பில் ஏற்றம். இந்த சிபில இப்ப ரணில் ஆட்சிக்குள்ள ஒரு நலவு லாபம் பெற்று இந்த ஆட்சிக்குள்ள ஒரு பின்னடைவு என்று சொன்னால் இந்த ஆட்சி சீர் செய்யப்பட வேண்டும் இல்லையா? அதையெல்லாம் இந்த ஆட்சியாளர்கள் பார்க்காம விட்டால் இந்த ஆட்சிக்கு மீண்டும் ஒரு பின்னடைவைத்தான் நாங்கள் எதிர்நோக்கலாம். இன்னொரு விடயம், இந்த ஆட்சியில் இருபது லட்சம் வாக்கு, இந்த லோக்கல் படியில் இருபது லட்சம் வாக்கு குறையும் என்று நான் சொன்னவுடன் பலர் எனக்கு என் மீது கடுப்புற்றார்கள், காண்டாயினார்கள். ஆனால் நாங்கள் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் இரண்டாம் சுற்றிலும் நாற்பத்தி இரண்டு விதமான வாக்குகளையும் பெற்று ஜனாதிபதி அனுர வெற்றி பெறுவார் என்கின்ற போது எல் பலரின் ஜேவிபி ஆதரவு தேனிலோ பாய்ந்தது, தேன் பாய்ந்தது. அதே போன்று பொது தேர்தலில் நூத்தி ஐம்பது இடங்களை தாண்டி ஆட்சி அமைக்கும் என்ற போது உங்களுக்கு தேன் பாய்ந்தது. இப்போது இருபது லட்சம் வாக்குகளை லோக்கல் பொடியில் இழக்கும் என்றவுடன் எப்படி உங்களுக்கு கசப்பாகும்? ஒரு உண்மை நிலையை சொல்லுதான் ஒரு ஊடகரின் ஒரு பெரும் பங்காக நீங்க நினைக்கணும். ஏன் நீங்க ஜேவிபிக்கு எதிராக என்னை பார்க்கின்றீர்கள்? நான் ஜேவிபிக்கு எதிரானவர் கிடையாது, நான் ஜேவிபிக்கு ஆதரவான ஒருவர். மீண்டும் மீண்டும் பலமாக சொல்கின்றேன், ஜேவிபிக்கு ஆதரவான ஒருவர் என்ற வகையில நான் அதை அதை ஆழமாக நான் பார்க்கின்றேன், ஆழமாக ஆய்வு செய்கின்றேன். ஏன் நான் மற்ற கட்சியில பற்றி சொல்லல? எனவே இந்த ஆட்சி நிலை வர வேண்டும் என்றால் ஜேவிபி தங்களுடைய எல்லா நிலைப்பாடுகளையும், அரசியல் நிலைப்பாடு, அவங்க மக்களிடத்தில் அரு அந்த அணுகுமுறைப்பாடு, ஆட்சியை கொண்டு செல்லும் நிலைப்பாடு போன்ற பல விடயங்களில் அவர்கள் அவங்க ரீகன்சிடர் செய்யப்படாத வரைக்கும் ஒரு இந்த பின்வாங்குதல் குறையாது தான் நான் பார்க்கின்றேன். எதுவாக இருந்தாலும் இந்த வாரம் ஜேவிபியின் உயர்மட்டம் ஒருவரை சந்திக்கின்றேன். அது நானாக தொடர்பு கொண்டு, ஏனெனில் இந்த இந்த லோக்கல் படியில் நீங்கள் இருபது லட்சம் வாக்கு பின்னடைவு காணுவேன் என்று சொன்னவுடன் அவர் சற்று அவரை பேச்சை நிறுத்திவிட்டார். ஏதோ நான் பொய் சொல்லுகின்றேன் நினைக்கலாம், அல்லது அவர் அதுல அதிர்ந்து போயிருக்கலாம். அவர் அப்போதே அழைத்திருந்தால் நான் செல்லவில்லை. ஆனாலும் இந்த லோக்கல் படி தேர்தல் முடிந்தவுடன் செல்ல வேண்டும் என்று இருந்ததால் இந்த வாரத்தில் ஒரு நாளில் அவரை நான் சந்திக்கின்றேன். நிறைய விடயம் பேசுவோம், அவர்களின் பின்னடைவை பற்றி பேசுவோம். கருத்தில் கொள்கின்றார்கள், பார்க்கலாம். ஆட்சி நிலைக்க வேண்டும், ஆட்சி இந்த ஆட்சியை கொண்டு செல்ல வேண்டும். ஏனெனில் இந்த ஆட்சியை விட்டால் ஆஹ் ரணில் எந்த வகையிலும் பூர்வத்துக்கான முயற்சி வந்து எடுக்கின்றார். இந்த நான்காம் தடவை இந்தியாவுக்கு போய்க்காரு இல்லையா, அவர் சும்மா போகலையே, யாரை சந்திக்க போய்க்காரு? அவங்க ரோவோட அரசியல் பிரிவு என்ன ஆவு கொண்டு அவர் அங்க உரையாற்ற போறேன், அதுக்கு புரியல. அது அவங்க ஒண்டா டெல்லியில உரையாற்ற போறாரு, அவங்க ஒண்டா பெங்களூருக்கு உரையாற்ற போறார். என்ன உரையாற்ற போறார்? அங்க உரையாற்ற போகல, அங்க ஒண்ணும் போகல, அங்க ரோவுட அரசியலின் உச்சபீடங்களை சந்திக்க போகின்றார். அப்ப அவங்க அந்த ரோவுட அரசியல் பீரோ தான் சரியான இப்போ அந்த ஃபாரின் பைட், அந்த வெளிநாடு ஊடாக அரசியல் மாற்றங்களுக்கான அத்திவாரம் போடுறவங்க. ஆட்சியை ஒன்றும் பண்ணல, என்ன பண்ண போறாங்க? இந்த நிதி நெருக்கடியை உருவாக்கினால் மக்கள் போராட்டம் படிக்கலாம் நாங்க சொல்லியிருக்கிறோம் ஏற்கனவே. அதைத்தான் அரசாங்கம் பார்த்துக்கணும், இந்த நிதி நெருக்கடி வராம பார்த்துக்கணும். ஏனெனில் த்ரீ பாயிண்ட் ஒன் டாலரை குறைச்சிருக்கிறான், குறைஞ்சிடுச்சு. இதை நான் சொல்லியிருந்தேன் போன ஒரு அந்த என்னமோ ஒரு உண்டியல் சொல்லியிருந்தேன். என்னது, I M F சொல்லுது இந்த வாகனங்களை இறக்குமதி செய்ய சொல்லி. நல்லா மக்கள் இதை கொஞ்சம் கேட்டுக்கொள்ளுங்க. I M F சொல்றான், ஏனெனில் கொஞ்சம் காசு கூடிடுச்சு, டாலர் கூடினோம்னா அந்த ஹைட்டை இவன் குறைக்க பாக்குறான் I M F. ஏனெனில் I M F வந்து கந்து வட்டிக்காரன் தான், எப்போதும் அவன் பிடிக்கல இருக்கணும் இல்லை. அதற்காக டாலர் கூடிய போது வாகன இறக்கது இறக்குமதிக்கான உத்தரவை கொடுக்கின்றார். ஆனால் சென்ட்ரல் பேங்க் சேர்மன் சொல்கின்றார், இதை கொஞ்சம் பொறுத்து செய்வோம் என்று. அது அரசாங்கம் கேட்கல. ரணில காலத்தில் அண்ணா சேரன் இழுத்துக்கு போனாரே ஒழிய அவர் வாகன இறக்குமதியை செய்யல. ஆனால் இவங்க வாகன இறக்குமதி கொடுத்தது பிழை. இதைத்தான் சென்ட்ரல் பேங்க் சேர்மன் வீரசிங்க சொல்லியிருந்தார், இதை செய்ய வேணாம் என்று. அரசாங்கம் கேட்கல, செஞ்சிட்டாங்க. ஏனெனில் ஹெல்த் டிபார்ட்மெண்ட் சுகாதார சேவைக்கெல்லாம் வாகனம் இறக்கணும், இருக்கிற வாகனத்தை சமாளிச்சு போயிருக்கலாம். டாலர் த்ரீ பாயிண்ட் ஒன் குறைஞ்சிருக்குது. அப்ப இன்னும் குறையுமானால் இந்த வரிசை யுகத்தை தான் ரணில் எதிர்பார்க்கிறார். எனவே அதையும் கொஞ்சம் பார்த்துக் கொள்ளுங்க. ஆனாலும் இந்த டூரிசம் நிறைய ஒரு இலக்கு போட்டுக்கிறாங்கல்ல, அஞ்சு லட்சம் டூரிசம் வரும் என்று சொல்லி எவனாவது ஒரு பயண எச்சரிக்கை கொடுக்காம இருக்கணும். அதை நான் அடுத்த வாரம் தருவேன் நாங்க பயண எச்சரிக்கையை பற்றி. அந்த அந்த டூரிசத்தை தான் நம்பித்தானே இருக்கிறாங்க, வேற ஒன்றும் பண்ணலையே இவங்க. இவங்க வந்து உள்ளூர் இந்த லோக்கல் ப்ரொடக்ஷன் செய்வேன்னு சொல்லி ஒன்றும் இன்னும் பண்ண போகல இல்லை. அப்ப இவங்களுக்கு ஒரே ஒரு இன்கம் டூரிசம் தான். அப்ப டூரிசம் பாதிக்கப்படாம எங்கேயாவது ஒருத்தன் இந்த இந்த டிராவல் பேர்ன் பண்ணாம இருக்கணும், இந்த பயண எச்சரிக்கை கொடுக்காம இருக்கணும். அப்படி கொடுக்கப்படுமானால் இந்த த்ரீ பாயிண்ட் ஒன் இன்னும் அதிகரிக்கும். எனவே அது ஒரு பொருளாதார நெடிக்குள்ள இந்த நாடு சிக்குவதற்கான இந்த டிசம்பருக்குள்ள ஒரு சிக்குவதற்கான ஒரு வழி இருக்குது. இது பத்தியும் நாங்கள் நிறைய சொல்ல வேண்டியிருக்குது. எனவே நிறைய விடயங்களை பேசி இருக்கின்றோம். மீண்டும் நாளை மாலையும் மற்றும் ஒரு விடயத்தை சந்திப்போம் என்று கூறி விடைபெறும். நன்றி.
என்றும் உங்களுடன் Sunrise India TV. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.